Hi, hello. This is Doctor Meenakshi Sundaram, urologist, andrologist and renal transplant surgeon, Disha Hospital, Madurai. எல்லாரும் காமனாக கேட்குற அட்வைஸ், சுன்னத்துக்கு அப்புறம் நாங்கள் என்ன பண்ணணும், எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. Circumcision ஏதோ ஒரு முறையில் கட் ஓப்பன், இல்லை லேசர், இல்லை ஸ்டாப்லர், அது அதுக்குன்னு சில அட்வான்டேஜ் இருக்குது, அது அதுக்குன்னு சில டிஸ்அட்வான்டேஜஸ் இருக்குது. அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு பிடிச்ச மாதிரி Circumcision பண்ணிக்கிறீங்க, டாக்டரையும் கன்சல்ட் பண்ணுறீங்க, நாங்கள் அட்வைஸ் பண்ணுறோம், அதை பொறுத்து பண்ணிக்கிறீங்க. காமனாக கேட்குற கொஷின் வந்துட்டு சர்க்கம்சிஷனுக்கு அப்புறம் Post Circumcision Care. Circumcision பண்ணோன்னா உங்களுக்கு ஒரு ட்ரெஸ்ஸிங் போட்டு விடுவோம். அந்த ட்ரெஸ்ஸிங்கை ஒன் ஆர் டூ டேஸில் ரிமூவ் பண்ணிக்கலாம். சப்போஸ் உங்களுக்கு சுகர் ஹையாக இருந்ததுன்னா ஃபார் எனி சர்ஜரி சுகரை வந்து நீங்கள் கீழே less than one sixty milligram per decilitre, either fasting or post prandial, வெறும் வயிற்றுல அல்லது சாப்பாட்டுக்கு அப்புறம் இந்த லெவலுக்கு கீழேயே வச்சுக்கணும். வச்சுக்கிட்டிங்கன்னா இன்ஃபெக்ஷன் ஆகாது புண்ணில். அதுக்கு அடுத்தது எப்போ நீங்கள் வந்து அந்த penile activity, either masturbation or family life lead பண்ணலாம் அப்படின்னு கேட்குறீங்க. Fourteen to twenty one days according to your wound healing, அதுதான் ஆன்சர் அதுக்கு. அப்புறம் தான் நீங்கள் ரெஸ்யூம் பண்ணலாம். ஏர்லி மார்னிங் நாலு மணிக்கு நாக்டோனல் பினைல் டும்னசன்ஸ், அதாவது என்பிடின்னு சொல்லுவோம். காலையில் நாலு மணிக்கு விரைப்புத்தன்மை எரெக்ஷன் வரும் எல்லா ஆண்களுக்கும் தூக்கத்தில். அப்போ ஒரு பெயின் வரும் உங்களுக்கு. ஸோ அதனால் அந்த இதை அவாய்ட் பண்ணுறதுக்கு we doctors prescribe some sedatives. அந்த பினைல் எரெக்ஷன் வர்றதை அவாய்ட் பண்ணுறதுக்கு சில தூக்க மாத்திரைகள் கொடுப்போம். அப்போ அந்த தூக்க மாத்திரைகள் நீங்கள் எடுக்கிறீங்க அப்படின்னா நைட்டு வண்டி ஓட்டக்கூடாது, நைட்டு கான்சன்ட்ரேட் பண்ணி பண்ண வேண்டிய ஜாப்ஸ் பண்ணக்கூடாது. ஸோ இதெல்லாம் அ பார்ட் ஆஃப் that. அதுக்கடுத்து ஃபோர்டீன் டேஸில் சூச்சர் போட்டிருந்தா அது மோஸ்ட்லி தானாக விழுகிற மாதிரி தான் போடுறோம். அப்படி இல்லை ஸ்டாப்லர் பண்ணியிருக்கோம்னா அதுவும் ஃபோர்டீன் டு டுவெண்ட்டி ஒன் டேஸில் விழுந்துடும். சூச்சர்ஸும் ஃபோர்டீன் டு டுவெண்ட்டி ஒன் டேஸில் விழுந்துடும். ஸோ இது எல்லாம் தான் post circumcision care. Thank you, have a nice day.